நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மே மாத ராசி பலன்கள். மே மாத ராசி பலன்கள் பார்ப்பதற்கு முன் கிரகங்களின் சஞ்சாரத்தை தெரிந்து கொள்வோம். இந்த மே மாதம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய். இந்த மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் இதிலிருந்து தொடங்குகின்றன. பிரதானமாக திருவோண நட்சத்திரத்தில் இம்மாதம் பிறக்க இருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் ஆரம்பித்து முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை நவமியில் முடியக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. இம்மாதத்தில் அரிய பெரிய விசேஷ தினங்கள். பத்தாம் தேதி அட்சய திதி, தங்கம் வளருவதற்கும் குரு மாறப்போறார், குருவே பொன்னவன் என்கிறதுக்கு இணங்க தங்க விலை குறைவதற்கும் ஏற்ற மாதமாக இம்மாதம் இருக்கிறது. அக்னி நட்சத்திர தோஷம் நாலாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி எட்டாம் தேதி அக்னி நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். இந்த மாத கட்டத்தில் புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. ஆக இந்த மே மாதத்தில் கிரக பெயர்ச்சிகளை காட்டிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த பெயர்ச்சி ஆகி ஆரம்பிக்கக்கூடிய இந்த மே மாதம் நம் எல்லோத்துக்கும் சீரும் சிறப்பும் அமோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மே மாத பலன்களில் முதலாவதாக ராசி மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களே, இந்த மாதம் பொன்னும் பொருளும் சேர்க்கக்கூடிய மிக அற்புதமான மாதம். இந்த மாத தொடக்கத்திலே பொன்னவன் சொல்லக்கூடிய குரு பகவான் தங்களுக்கு இரண்டாம் இடத்தில் வந்திருப்பதால் பொருளாதார வளர்ச்சி உண்டு. இது முடிக்க நான் கடுமையாக உழைச்சிருக்கிறேங்க, எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைங்க, சம்பள உயர்வு இல்லைங்கன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஐந்து தேதிக்கு மேல் இம்ப்ரூவ்மெண்ட்டும் சம்பள உயர்வும் பதவி பரிமாற்றம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமாக திகழ்கிறது. இருந்தாலும் வாயு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் ஏற்படுவதற்கும் உடலில் சைனீஸ் சம்பந்தப்பட்ட தொந்தரவு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் நிறையாக இருக்கிறது. குறிப்பாக மேஷ ராசியில் பிறந்தவர்கள் பதினெட்டு ஐந்து முடிக்க கவனமாக இருப்பது சற்று உகந்தது என்பதை மேஷ ராசியில் பிறந்த ஆண்கள் நினைவில் கொள்க. மேஷ ராசியில் பிறந்த பெண்களுக்கு இடுப்பு கைகால் சம்பந்தப்பட்ட வழியிலிருந்து நிவர்த்தி, அதாவது ருணரோண ஸ்தானத்திலிருந்து முழு நிவர்த்தி, பிறருக்காக பொறுப்பேற்று அதன் மூலயமா அல்லல் அவஸ்தைப்பட்டவங்களுக்கு ஒரு ரிலீஃப்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விடிவு காலம் படுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். மே மேச மேஷ ராசியில் பிறந்த இந்த குழந்தைகளுக்கு அப்பாடா நம்ம என்ன படிப்பு படித்தோம், என்ன பரீட்சையில் வரப்போதோ, இந்த ஸ்கூல் கிடைக்குமா அந்த காலேஜ் கிடைக்குமான்னு நினைக்கிறவங்களுக்கு மிக அற்புதம். ஏன்னா பொன்னவன் மாறிவிட்டதால், இரண்டாம் இடத்துக்கு வந்ததால் நீங்கள் நினச்ச காலேஜு, நீங்கள் நினச்ச ஸ்கூலு, நீங்கள் நினச்ச மார்க்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். இருந்தாலும் இந்த பெண்கள், குழந்தைகள் குறிப்பாக மண்ணில் விளைவாதும் விளையாடுவதும் நீர்நிலைக்கு செல்லும் பொழுது சற்று கவனமாக இருப்பது நன்மை பயக்கும். இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட தொந்தரவு மேசராசியில் பிறந்த ஆண்களுக்கும் குழந்தைகளுக்கும் குறிப்பாக பதினெட்டு அஞ்சு முடிக்க உண்டு என்பதை நினைவில் கொள்க. அடுத்ததாக கலைத்துறையில் இருப்பவர்கள், வாயை தொழிலாக கொண்டு பேச்சு நடத்துபவர்கள், அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுக்கு சீரும் சிறப்பும் அமோகமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. தங்களுக்கு நினைத்த பதவி உயர்வு, பொருளாதார வளர்ச்சி, சேமிப்பு தன்மையை கூட்டுவது. எங்கேயோ பணம் மாட்டிக்கிச்சு சார், வரவே இல்லைன்னு சொல்லி த தவிச்சவங்களுக்கெல்லாம் ஒரு ரிலீஸ்மெண்ட், உங்களை தேடி வந்து இந்தாங்க பணம், நீங்கள் எப்போ கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் இப்போ நடைமுறைக்கு வருது. அதனால் நீங்கள் தா எதுவும் தானாக செய்யாது, நம்மளுடைய முயற்சி உண்டு என்பதால் பழைய பாக்கி வசூலுக்கு நீங்கள் ஏற்று இந்த மாதம் கேட்பது, அவர்களை போய் சென்று பார்ப்பது, உங்கள் பணம் உங்கள் கைக்கு வருவதற்கு பொன்னவனும் உங்கள் ராசிநாதனும் உதவியாக இருக்கிறான் என்பதை நினைவில் கொள்க. இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்கள் குறிப்பாக மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு, இது முடிக்க மருத்துவத்துறையில் ஒரு அரியர்ஸ் வந்துருச்சு சார், அஞ்சு மார்க்கில் போச்சு சார்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இனி கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் படிப்பை கூட்டிக் கொள்வது, இது அரசாங்க விடுமுறை வெயில் காலமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இந்த முதலாம் ராசிக்காரர்கள் தன் படிப்பு விஷயத்தில் குறிப்பாக மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் சிறிது நேரமாவது ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரமாவது படிப்பில் கவனம் செலுத்தும் பொழுது பின்வரும் காலங்களில் மகத்தான வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த கிரகச்சாரங்கள் இப்போ நடைமுறையில் இருக்குது என்பதை நினைவில் கொள்க. இந்த மே மாதம் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வீடு வாசல் கட்டாமல் இருப்பது அல்லது வீடு வாசல்களை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு சொல்வது, இதில் ஈடுபடுவது உகந்தது. அக்னி நட்சத்திரம் இருக்குது என்பதை நினைவில் கொண்டாலும் கூட அதற்குண்டான பரிவர்த்தனை தொடங்கலாம். தொடங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்து இருபத்தெட்டாம் தேதி அக்னி நட்சத்திரம் முடிவுக்கு வந்தாலும் கூட அந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கையாளுவதற்கு ஏற்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. பொதுவாகவே சென்ற மாதமும் இந்த மாதமும் மேசராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கட்டின வீடு அல்லது பழைய வீடுகளை வாங்குவதற்குண்டான காலகட்டங்கள் நடைமுறையில் இருப்பதால் அதை நன்கு தகுந்த வல்லுநர்களிடம் ஆலோசனை பெற்று சட்ட சிக்கல் இல்லாமல் இருக்குதா என்பதை ஒன்றுக்கு இருமுறை பரிசீலனை பண்ணி நீங்கள் அந்த முயற்சி ஏற்படும் பொழுது அக்னி நட்சத்திரம் முடித்து ரிஜிஸ்ட்ரேஷன் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது மேசராசிக்காரர்களுக்கு சொத்து சேர்க்கையை மேலும் சேர்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அத்தனை பேரும் இந்த மாதம் வணங்கக்கூடிய கடவுள் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானுக்கு முல்லை மலர்களால் நீங்கள் முல்லை மலர்களை தொடுத்து முல்லை மலர்களை சாத்தி வழிபடும் பொழுது உங்கள் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈரேறும் என்பதை மீண்டும் நினைவில் கொள்க.
மேசராசியில் இருக்கிறவர்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளலாம் சார். ரொம்ப நாளாக நான் விசாக்கு முயற்சி பண்ணேன், கிடைக்கல. குறிப்பாக கனடா, யூகே, யூஎஸ்ஏ இவர்கள் எல்லோருமே பதினெட்டாம் தேதிக்கு மேல் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் உண்டு என்பதை மேலும் நினைவில் கொள்ளுக. பெண்கள் ஆபரண சேர்க்கையை சேர்க்கக்கூடிய அமைப்பு வர பத்து அஞ்சு அட்சய திதி என்பதை நினைந்தாலும் கூட மேசராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அன்று ஒரு சிறு தங்க குண்டுமணியாவது வாங்கி வைக்கும் பொழுது பின்வரும் காலங்களில் அபரீத வளர்ச்சி ஏற்படும் என்பதை நினைவில் கொண்டு தங்கம், தோரம்பருப்பு, உப்பு போன்றவைகளை நம்ம அட்சய திதிக்கு பயன்படுத்துவது கால சிறந்தது. இருந்தாலும் கூட இந்த மே மாதம் மேசராசி அன்பர்கள் பத்து அஞ்சு அந்த ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கி வைப்பது மேலும் சுப பலன்களும் அபிவிருத்தி யோகத்தையும் குரு கடாட்சத்தையும் கொடுக்கும். இந்த மேசராசியில் இருக்கிற ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. ஒரு கால் மேசராசியில் இருக்கிற பெரியவர்களாக இருந்தால் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், மகள்கள், மகன்கள், மருமகள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த மாதத்தில் இருப்பதால் உங்கள் வீட்டில் பொருளாதார வளர்ச்சி, புத்திர பாக்கியம் அமைப்பு, அதுபோக புதிதாக இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, ஆக இந்த மாதம் ஜோர் தான். அப்படி ஒரு அற்புதமான மாதமாக மேச ராசியில் இருக்கிறவர்களுக்கு இந்த மாதம் திகழ்கிறது. மேலும் குறிப்பாக பேங்கு, கௌரவ அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் தங்களுடைய சேமிப்பு தன்மை சமீப காலமாக குறைஞ்சிருச்சு சார்னு சொல்கிறவங்க இந்த அட்சய திதி அன்னைக்கு இந்த இது நினைவில் கொண்டு த புதிதாக சேமிப்பை துவக்கும் பொழுது பின்வரும் காலங்களில் இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரக நிலை நடைமுறையில் இருப்பதால் இந்த அரசாங்க துறையில் இருப்பவர்கள், ஏன் மேசராசியில் இருக்கக்கூடிய அத்தனை ஆண்களும் அட்சய திதி அன்னைக்கு புதிதாக சேமிப்பு கணக்கு தொடங்குவது அல்லது சேமிப்பை பெருக்கிக் கொள்வதற்கு உகந்த மாதமாக இந்த மாதம் தெரியுது. பெண்களுக்கு உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகளை முற்றிலும் நீங்குவதற்கும் நோய் சம்பந்தப்பட்டதிலிருந்து விடுதலை கிடைக்கிறதுக்கும் ஏற்ற மாதம். அதுபோக இந்த மாதத்தில் ஆலயங்கள் சம்பந்தப்பட்ட சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்வதும் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக குலதெய்வ வழிபாடை கூட்டுவதும் இந்த ராசியில் இருக்கிறவர்களுக்கு மேலும் சுப பலன்களை கொடுக்கும். ஆக மேச ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கும் சீரும் சிறப்பும் அமோகமாக இருக்கக்கூடிய இந்த அற்புதமான மாதமாக இருப்பதால் முருகப்பெருமானை வணங்குவதும் முல்லை வனத்தை சாத்துவதும் சுப பலன்களை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. சார், வெளிநாட்டில் இருக்கிறவங்க இடப்பெயர்ச்சி உண்டா? சில பேர் இப்போ எல்லோரும் வெளிநாட்டுக்கு போகிறத பற்றி தான் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம சேனலில் மட்டும்தான் வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து செட்டில் ஆகலாமா, அதாவது வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க சொத்து சுகம் வாங்குவதற்கு இந்த மாதம் உகந்ததா? அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் மட்டும் இரண்டாம் வீட்டில் நாலு கிரக கூட்டு சேர்க்கை இருக்கிறது. இது வந்து மிகப்பெரிய யோக பலம் பொருந்தியதாக இருப்பதால் அதற்குண்டான பரிவர்த்தனையை செய்யலாம். ஆனால் அக்னி நட்சத்திரம் முடிந்தே அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இடத்தை முன்பதிவு பண்ணுவது போன்றவை அமைத்து கொள்ள வேண்டும். ஆக வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்புவதும் சொந்த நாட்டுக்கு திரும்புவதும் அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் இங்கே நம்ம தாய் திருநாட்டில் சொத்து சுகம் வாங்குவதற்கும் ஏற்ற மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. மேலும் இந்த பொதுவான இந்த ஜாதக பரிவர்த்தனைங்கிறது பொது பலனே. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை கீழ்கண்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி உங்களுடைய ஜாதகத்தை பரிசீலனை செய்து கொள்ளலாம், ஆன்லைனில் மட்டுமே. உங்களிடம் விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர். வணக்கம்.